சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
காதல் அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான எதிர்ப்பு அப்படிங்கிறப்ப பல காரணங்கள் இருந்தாலும் கூட
காதலுக்காக நான் உயிரே கொடுப்பேன்.
You give man, why me?
இப்ப அதுல ஒருபடி மேல போய் சில வீடுகள் என்ன ஆயிடுச்சுன்னா,
வெக்கமா இல்ல,
காதல் இதழ் பண்ணி தொலையம்பா அப்படின்னு கேட்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
மூஞ்சப்பார், மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
ஏன் உங்க பிள்ளைங்களை காதலிக்க சொல்றீங்க?
சார் இருபத்தி மூணு வயசு ஆகுது, காலேஜ் முடிச்சிட்டாங்க.
என்னடா தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்?
வேலைக்கும் போறாங்க. நானே வாயை திறந்து கேட்டுட்டேன், ஏதாவது லவ் பண்றியாடி?
டேய் முட்டாள், ஸ்கூலுக்கு போற வயசுல ஸ்கூலுக்கு போகாம வீடு வீடா போய் மாங்காச்சி துண்டு ஏன் உயிரை வாங்குறீங்க?
சரி ஓகே நான் ஒத்துக்கிறேன், பையன் எதனா இருந்தா சொல்லு, நீ லவ் பண்ணா சொல்லு. ஆனா சொல்ல மாட்டேன்றாங்க.
ஒய்
செட் ஆகல சார்.
நமக்கு செட் ஆகுதுல இந்த
சார். முதல்ல ஒரு பையனை பாக்குறது ஒரு லவ்வோட பார்க்கணும் சார். அவனை பார்க்கும்போது அடிக்கிற மாதிரி பார்த்தா அவன் ஓடி போயிடுவான். இது வரைக்கும் ஒரு லவ் லெட்டர் கூட வந்தது இல்ல. அசிங்கம்.
செத்து போ.
அது ஒரு பயம் சார். கேர்ள்ஸ் ஸ்கூல்லயே படிச்சுட்டு திடீர்னு கோயட் வரும், அது ஒரு பயம் வந்துருச்சு.
என்னது?
அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டில் தான் இருக்கேன், ஒர்க்கும் போல.
ஆனா சதிய காதலுக்கு எதிராக சூழ்நிலை மாறி போச்சு. சீரியஸா I'm telling, ஃபன்னா இருந்தா கூட எவ்வளவு ஒரு ப்ராசஸ் பாருங்க.
வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியில இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நானே வெளியில போடின்னு சொல்லுவேன் சார். ஃப்ரெண்ட்ஸோட எங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறியே, இதோ நாளைக்கு போறேன், ஏ நாளைக்கு வரேன்டி, நம்ம மீட் பண்ணலாண்டின்னு வா, அப்புறம் தூங்கிடுறது.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
என்னம்மா ப்ராப்ளம்?
தெரியல சார்.
நீ நான் பலரை சந்தித்திருக்கிறது, இப்படி ஒரு பிரச்சனை இதுவரை சந்தித்ததில்லை.
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
ஒரு வயசு தாண்டும் போது பெண் பா பெண் பார்க்கணும் அப்படின்னு போகும்போது பெண் கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லாத சூழ்நிலை நிறைய இருக்கு.
நீங்க தான் யோசிக்கணும், எது நமக்கு முக்கியம் எது நமக்கு முக்கியம் இல்லைன்னு.
பெண் பார்த்து ஒரு பெண் அமைக்கிறதுன்றது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருக்கு.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
சந்திக்க சந்திக்க இப்ப சீக்கிரமா லவ் பண்ணிருப்பா, வயசு காலத்துல கல்யாணம் பண்ணிடலாம்.
No comments, simply waste.
ஓ, ஆக்சுவலா இந்த ப்ராசஸ் இப்போ உங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப.
ஓகே.
நக்கல்யா அவனுக்கு.
வீட்டுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. அப்பயும் நல்ல பசங்களா இருக்கிறாங்க, எதுவுமே பண்ண மாட்டேன்.
என்ன சைக்ளோன் ஃபார்ம் அந்த மாதிரி சொல்றே?
ஆமா மச்சான் அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாப்புல. அதனால வராங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க
ஆனா ஏதோ செட்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஃப்ரெண்ட் ஜோன் வந்து வேற மாதிரி சார். க்ரஷ் அந்த இஷ்டம்லாம் சில பேர் மேல இருக்கும்.
Is
அதுக்கே வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசல, இல்ல வந்துட்டு அவங்க வேற யார்ட்டாவது பேசினா அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பொசசிவா பயங்கர இதுவா இருக்கும். சோ நம்ம கிரஷுக்கே நமக்கு இப்படி இருக்கே, இல்ல லவ் எல்லாம் பண்ணி நம்ம அவங்க டார்ச்சர் பண்ணி அவங்க நம்மள டார்ச்சர் பண்ணி எதுக்கு இந்த ரிஸ்க் எல்லாம்?
என்ன என்ன எழவி அது?
கான்ஃபிடென்ட்டே இல்லை சார். யாரா இவங்கள சூஸ் பண்ணணும் அவங்கள சூஸ் பண்ணணும் ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டு எதுவுமே சரியா போக மாட்டேங்குதுல, அந்த ஒரு சின்ன பயம் இருக்குதா?
ஏன் பயப்படணும் சார்?
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
லவ் செட் ஆச்சுன்னா ஓகே போயிடுவேன், அப்படி இல்ல அப்படின்னா வந்துட்டு அப்பா கையில கொடுத்துறாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
ஒருத்தி டாக்டர் படிக்கிறா, பையன் ஏரோநாட்டிக்கல் படிக்கிறான்.
புரியலையே.
கூப்பிட்டு கேட்பேன், இவ்வளவு தாண்டி வந்துட்டு ட்ரஸ்ட்ல எவ்வளவு பிள்ளைங்களுக்குலாம் நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிட்டு இருக்கோம், எதையாச்சும் லவ் பண்ணி தொலைக்கிறியா? லவ்னா கொஞ்சம் டேஞ்சர். நாங்க லைஃபை நல்லா என்ஜாய் பண்றோம் சொன்னாங்க இல்லைங்களா, செட்டில் ஆயிட்டு அப்போ சொல்றோம் நீங்க பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
ஆனா எனக்கு அசிங்கமா இருக்கு. நானும் உங்க டேடியை எவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம்.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
சோ அன்னைக்கு இருக்கிற ஒரு மனதைரியம் இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு இல்லை.
உங்களுக்கு ஏன் இவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கீங்க? வீட்லயே பண்ணுங்கங்கறாங்க, ஏன் வேண்டாங்கறீங்க?
காலேஜ்ல கேர்ள்ஸ் காலேஜ் லவ் பண்ண முடியல. பஸ் அதுக்கும் பஸ் ரெடி பண்ணிடுவாங்க. நீ
ஐயோ இறங்குற பஸ்லயே ஏத்தி விடுறாங்களே. ஏய் எர்ரா ஆட்டியா நல்லவன
பஸ்ல தான் போனோம். பசங்களை இப்படி கூட பார்க்க கூடாது நம்ம. அவங்க
என்னடி
அக்செப்ட் பண்றாங்க லவ் பண்ணுங்க அப்படின்ட்டு. நம்ம எங்க பஸ்ல இருந்து ஹாய் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. போன் நம்பர் வாங்க முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இப்போ ரஷ்யா காமிச்சு விட்டாங்க. ரஷ்யால நான் எங்க போய் தமிழ் பசங்களை தேடுறது? ஒண்ணுமே முடியாது.
எல்லாம் பார்த்துப்பா.
அப்படி அவங்க லவ் பண்ணுன்னு சொல்றாங்க, அக்செப்ட் பண்றாங்க. பணக்கார வீட்டு பையனா பாரு, கார் வேணும் அது வேணும்னா நான் எங்கிட்ட போய் தேடுறது?
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது
லவ்வும் பண்ணுங்க, உங்களுடைய லைஃபுக்கு ஏத்தாலையும் பாத்துக்கங்க.
புரியல இது.
அவருக்கே புரியல, சாருக்கே புரியல.
சொல்றேன், இப்போ அவங்க எப்படி வாழணும் அவங்க தான் டிசைன் பண்ணணும். அவங்க சாதாரணமா ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல இருக்கணும்.
இப்ப நான் டாக்டர்.
Okay you two.
சக்கரை பொங்கலுக்கு வடகரி இல்ல பன்னிகறி.
மாம், I am doctor, நான் படிக்கிறேன். ஆப்போசிட்ல ஒரு டாக்டர் பையன் நான் எதிர்பார்க்கல.
இவருக்கு சித்தா தெரியும், இவருக்கு சித்தும்.
போலீஸ் ஆபீசர் எதிர்பார்க்கல. நார்மலா ஒரு பையன் இருந்தா என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டா I accept. Correct தானே சார்?
அவ்வளவுதானே.
தானே, சிம்பிள் தானே. நல்ல மனசு இருந்தா ஓகே தான்.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
பொண்ணு காதலிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது. ஆனா
நல்லா இருக்கு, நல்லா
நல்லா தானே இருக்கியா? நல்லா.
பொண்ணு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயர் போனா, தேர்ட் இயர் போயிட்டா, ஃபோர்த் இயரும் போயிட்டா, ஏதாவது இருக்காடி அப்படின்னு கேட்டா எதுவுமே இல்லன்றா சார் இன்னமும்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
இப்பெல்லாம் நான் கேட்டதே இல்ல.
ஆஹா,
இத்தனை வருஷமா நீ நடத்துறோம் போறோம் வாரம், இந்த மாதிரி எனக்கு இது மாதிரி குழப்பமா இருக்கு. நீ
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
எப்படி சொல்றது, செட் ஆக மாட்டேங்குது.
என்ன செட் ஆகல?
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாவே பார்த்து பழகிச்சு. அந்த மாதிரி எண்ணத்துல பார்க்க தோணல யாரையும்.
அப்படி விவரமா சொல்லு.
பையன் இருக்கான், அவனாவது ஏதாவது இருக்காடானா ஆபீஸ் ஒர்க்குக்கே போயாச்சு. இன்னமும் அவன் ஒரு பொண்ணுகிட்ட கூட பேசுறது இல்ல sir.
This is an unwanted statement irrelevant to the current situation.
புள்ள சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி சொல்றாங்க.
நல்ல நியூஸ் வரும்னு பாக்குறேன் சார், வரவே இல்ல சார். எந்த
செய்தி வர மாட்டேங்குது. வீடு கலகலப்பா மாறலாம்.
ஆமா சார், ஆமா சார். என் பையனே நல்லா பேச மாட்டான்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
வீட்ல பையனோ பொண்ணோ காதலிச்சா அதை பத்தி பேசலாம்.
ஆமா சார், ஜாலியா இருப்பான். அவனே மாறிடுவான் பாருங்க.
பொண்ணுக்கு எனக்கு தான் செட் ஆகுதுன்னு நினைச்சேன், போனுக்கு எனக்கு கூட செட் ஆகலடா.
மூடியா இருக்கவன் வந்து கொஞ்சம் ஜாலியா பேச ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவனுக்குள்ள காதல் இருக்குது இல்ல, அவன் சந்தோஷமா ஆயிடுவானே.
வீட்லயே பாக்குறோம்ல, இவங்க தான் சண்டை போடுறாங்க, எப்படி லவ் பண்ண தோணும்?
காதல்னா ஊடல் இருக்கதான் சார் செய்யும்.
அதெல்லாம் இல்லாம எப்படி இருக்கும்?
Come on babe. Girls are so tiresome.
இல்ல இல்ல, நீங்க போடுற சண்டை வேற லெவல்ல இருக்கு.
பின்றால நிறைய போடுறான்டா.
என்ன பிரச்சனை? நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல வாழ்றீங்க, அடிச்சுக்கிறீங்க, சேர்ந்துக்கிறீங்க, போய்க்கிறீங்க. ஆனா உங்களுடைய செயல்பாடுகள் அந்த வீட்டுல உங்க ரெண்டு பிள்ளையும் அமைதியாக்கிருச்சு.
Thank you your honour, thank you.
ஒரு காதல் திருமணம் செய்யற
விருப்பம்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு, பண்ணலாம். இல்ல இவங்களே பண்ணு பண்ணு நம்ம நம்ம ஏன் பண்ணாம இருக்கணும்?
I'm in love with you, Surya.
College போகும்போது லவ் பண்ண பண்ணக்கூடாது சொல்லியிருந்தோம்.
You are totally wrong.
இன்னும் ரெண்டு பொண்ணு இருக்கிறாங்க, அதனால அதுக்கு ஏதாவது பாதிப்பு வரும்ன்ட்டு.
புரியலையே.
அப்ப சொன்னீங்கல்ல, இப்பெல்லாம் எங்களால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப இன்னும் ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணா இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா தானே பண்ண முடியும்.
சார், இப்போ வந்து லவ்ன்றது வந்து ஒரு ஃபீல், அது வந்து வரும்போது தான் வரும்.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
இன்னைக்கு வந்து என்ன லவ் பண்ணுனா எப்படி சொல்றாங்கன்னா, யாரையா ஒரு ஆளை காட்டி கல்யாணம் பண்ணிக்கோன்றாங்க இந்த கதை. அப்படி
You are also very very beautiful madam.
இல்லனா யாரையா போய் லவ் பண்ணா இப்ப வெளில இறங்கி யாரையா நம்ம பார்த்தா லவ் வந்துருமா சார்?
தெரிசா
எங்க வீட்டு சுச்சுவேஷன் இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் நானே டேக் கேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இன்ட்ரஸ்டிங்.
எனக்கு வந்து வெளியில இருக்க ப்ரெஷர் தான், லைக் வந்து நீ கல்யாணம் பண்ணினா தான் அவன் தங்கச்சி கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மத்தவங்க ப்ரெஷர் பண்ணி அவங்க கல்யாணம் என்ன பண்ண சொல்றாங்க.
This is an unwanted statement irrelevant to the current situation.
இப்போ கேட்குறவங்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல முடியல சார், அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்கிறோம்.
அந்த லவ் வரல சார். இப்போ அதாவது வந்து அதான் இப்போ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி டூ அப்போ எனக்கு அந்த ஃபீல் இருந்துச்சு சார், ஒருத்தவங்க மேல இருந்துச்சு.
இனி வாழ்க்கை உன் கூட நான் வாழணும், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் neeya naana ஷோ இன்னைக்கு வந்தது எதுக்குன்னா, என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன். ஒரு பொண்ணு வந்து இப்போ இண்டிபெண்டா இருக்கலாம்ல சார், கல்யாணமே பண்ணிக்காம கூட இருந்துடலாம். மத்தவங்களோட காரணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்ல.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
இப்ப இருபத்தி ரெண்டு வயசுல அந்த பொண்ணுக்கு ஒரு காதல் வந்திருக்கு, அதையும் நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
இல்ல சார், அப்ப சூழ்நிலை அப்படி சார், அதனால வேண்டான்னு சொன்னோம் சார்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது
இருந்தாலும் எல்லா நேரமே உங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அந்த பொண்ணை நீங்க டிசைன் பண்ணிக்கிட்டே வந்திருக்கீங்க.
Thank you your honour, thank you.
வீட்ல ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, அதனால நீ காதலிக்க கூடாதுன்னு ஒரு கட்டம்.
What a man.
இப்ப அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியாவது நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஒரு கட்டம்.
ஐயோ,
இப்ப இந்த எந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த பொண்ணுக்காக நீங்க பேசவே இல்லையே. ஆக்சுவலா நான் சும்மா வெளிப்படையா கேக்குறேன். ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல உங்களுக்கு அந்த உணர்வு வந்து, நீங்க முதல்ல சொன்ன போட சொன்னீங்க, டக்குனு ரோட்ல இறங்கி ஒருத்தனை பிடிக்குதுன்னா எப்படி பிடிக்கும்னு சொன்னீங்க.
இல்ல சாரி டியூட்ஸ், சாரி, உட்காருங்க.
அப்பதான் வரும். இருபத்தி ரெண்டு வயசுல அந்த காதல் உணர்வு வந்தப்ப அதை இங்க அதை அதை தடுத்தப்ப உங்களுக்கு அந்த நேரத்துல என்ன கோவம் வந்து?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அதுக்கப்புறம் நான் இனிமேல் லவ்லாம் பண்ணக்கூடாது, நம்ம வந்து அந்த மேரேஜ் லைஃப் இதுல இருந்து இது வேணவே வேணாம் நான் முடிவு பண்ணிட்டேன்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஸோ எனக்குன்னு ஒரு துணை எனக்கு வேணாம் அப்படின்றது வந்து எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு.
உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
தெரிஞ்சுக்க விரும்புறது, உண்மையிலேயே உங்க தங்கச்சிங்களுடைய திருமணத்திற்கு சிக்கல் வராத அளவுக்கு ஒரு திருமணம் உங்களால் செய்து கொள்ள முடியாத நிலைமையில் தான் நீங்கள் இருக்கிறீர்களா உண்மையிலேயே?
என்னையா ஒரு கொடூரமான விஷயத்தை கூட சொல்லிக்கிட்டு இருக்க.
ஒரு கட்டத்துல எனக்கு விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்துச்சு, நீங்க வேணா நீங்கள போங்கடா அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு கோபம் இருக்கா?
ரெண்டாவது தான் சார்.
சார், பொண்ணு தேட போகும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அவங்களுக்குள்ள புரிதல் வருமா அப்படின்ற ஒரு பயம் இருக்குங்க சார்.
பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு சார்.
தெரியுது, நீ மூடு.
ஆளு ஜம்முன்னு இருக்கீங்க, ஸ்டைலிஷா இருக்கீங்க.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இதே சொல்லிட்டு அவன் கமிட்டடா இருப்பான் அப்படின்ட்டு போயிடுறாங்க சார்.
உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல
சார். என்ன வீட்டை விட்டு வெளிய விட மாட்டாங்க சார். நான் இப்போ வரைக்கும் எங்க போனாலும் பர்மிஷன் கேட்டு தான் சார் போறேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி சார், எனக்கு அது அமையல, அந்த அமைப்புக்கான சூழல் கிடைக்கல.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இல்லைங்க சார், அவன் சின்ன வயசுல இருந்தே வெளியில எங்கேயும் போக மாட்டான்.
விட மாட்டீங்க, போக மாட்டேன் இல்ல, விட மாட்டீங்க.
பசங்களோட சேர
எங்க போனாலும் கால் பண்ணிட்டு போகணும், கால் பண்ணிட்டு சொல்லணும் என்னென்ன பண்றேன்னு சொல்லணும். ஒரு
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா நாசமா போய்.
மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அவங்களே கால் பண்ணிடுவாங்க.
சார் எங்க போறாங்க, எங்க இருக்கீங்க, என்ன
அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சார் கால் பண்றது.
அவர் சொல்ல வர்றது என்னன்னா, நிறைய கூட சொல்லல, உங்க பிடியை கொஞ்சம் விடுங்கிறாப்ல.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.